சரிங்களா? Welcome back to the trending samayal. நாம இப்போ ஒரு அழகான வந்து ஒரு பேக்கரி ஸ்வீட்டை விட அருமையான ஒரு கேக் ஒன்று பார்க்கலாமா? இப்போ வரப்போகிற கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன கேக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான மெத்தடில் சுலபமான வழியில் நம்ம ஒரு இது நம்ம வந்து ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன தேவையான பொருளெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஒன்று ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அருமையான சும்மா சூப்பரான வந்து நம்ம ஒரு கேக்கு ஒரு பிஸ்கெட் ஒன்று இந்த பிஸ்கெட்டில் ஒரு கேக் செய்யலாங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், நம்ம ஓரியோ பிஸ்கெட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ரொம்ப கஷ்டமே இருக்காது. ஆனால் வந்து இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இது கிட்டத்தட்ட ஒரு 5 பிஸ்கெட் வாங்கி நான் வந்து இது போட்டிருக்கேன். நான் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இதுக்கு முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த ஓரியோ பிஸ்கெட் இருக்கு இல்லைங்களா, எடுத்து வச்சுக்கலாம். ஓரியோ பிஸ்கெட்டில் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி க்ரீம் இருக்கு இல்லைங்களா, அந்த க்ரீம் பேஸை வந்து நம்ம வந்து இதை தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கலாம். கிண்ணத்தில் போட்டு வச்சு இது மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த க்ரீம் மட்டும் எடுத்துடலாம், தேவையில்ல. தூள் பண்ணி இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம இது நல்லா கொஞ்சம் நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் இந்த பாருங்க தனித்தனியாக எடுத்துட்டோம். தனித்தனியாக நம்ம எடுத்து ஒரு மிக்சிங் பவுல் இந்த பாருங்க பக்கத்தில் வச்சிருக்கிறேன். இதை எது அப்படியே உடச்சி உடச்சி இந்த மிக்சிங் பவுலில் போட்டுங்க. எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம அப்படியே ஃபைனாக நல்லா கொஞ்சம் அரைச்சிக்கலாம். தூள் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா மைய நம்ம தூள் பண்ணிக்கலாம். இதை அதுக்குள்ளே நம்ம இப்படி நம்ம உடச்சி போட்டுடலாம். நம்ம இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இந்த பாருங்க நல்லா அரைச்சிட்டோம். அதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். திட்டமாக கலக்கிக்கிங்க, ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க. 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பால் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலெல்லாம் கொஞ்சம் கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கேக்கு ஊற்றுறதுக்காக ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. அப்படியே ப்ரெஷ்ஷில் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்க, இப்போ நம்ம ஒரு ட்ரே ஷீட்டு இப்போ நம்ம வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ ஒரு இது நம்ம பட்டர் ஷீட் இருக்குது, அதை நீங்கள் அப்ளை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் ஷீட்டு இல்லைன்னா ஒரு ஆயில் மட்டும் மிஸ் பண்ணிவிட்டு இது மைதா மாவு இருந்தால் மேலே தூவி விட்ருங்க, அது போதும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து நம்ம ஒட்டாத கேக் வந்து ஒட்டாத அழகாக வரும். இப்போ நம்ம வந்து இந்த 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 கலவையை, இது பிஸ்கெட் கலவையை ஊற்றிடலாம் உள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து கொஞ்சம் டேப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் இப்படி இப்படி இது நம்ம டேப் பண்ணிகிட்டே வந்தோன்னா இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் உள்ளே எல்லாம் இருக்காது. அப்படியே நீங்கள் நல்லா கொஞ்சம் டேப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நீங்கள் டேப் பண்ணி நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவு வந்து நம்ம அடியில் வந்து கேக்கு வந்து ஒட்டாமல் வரும். இன்னொன்று என்னென்னா அங்கங்கே விண்டு விண்டு நிற்காது. இதை பாருங்கள், இந்த ஓரெல்லாம் இதை நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே வந்து இதாகிடும். இதை பாருங்கள், சரியாயிடுச்சுங்களா? அதே மாதிரி பண்ணிவிடுங்க, டேப் பண்ணிவிடுங்க. வந்து நட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட இதை பாருங்கள் பாதாம் இருக்குது, பாதாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்குதோ, முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்கோங்க.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையான நட்ஸு வந்து ஃப்ரூட்டி டூட்டி எல்லாம் இருந்தது, அதையும் நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து உலர் திராட்சை இருந்தது, அதையும் போட்டிருக்கேன். பாதாம் ப்ளஸ் பாதாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன இது இருக்குதோ விருப்பமாக இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை நம்ம சாப்பிடும் போது வாயில் தென்படும் போது அவ்வளோ சுவையாக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப இது கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஓரியோ பிஸ்கெட்டை அதுவே வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் அது அதிகமாக இருக்குது, அதில் கலோரிஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி தேவை உள்ள நட்ஸ் எல்லாம் போடும்போது பிள்ளைங்க நல்லா சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை எடுத்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். கேக்கு வைக்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு இது ரவுண்டாக ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து எந்த ஸ்டாண்ட், அப்படி ஸ்டாண்ட் இது கூட இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன தட்டு இருந்துச்சுன்னா அந்த தட்டை உள்ளே வச்சு அது மேலே கூட இதை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிறகு ஃப்ரீ ஹீட்டில் வச்சிருக்கிறேன். இந்த பிறகு அனல் தெரியும், அனல் பறக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இதை நீங்கள் மெதுவாக வந்து நீங்கள் அப்படியே வந்து இதை வந்து நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுக்கோங்க. கைப்படாமல் கை பார்த்துக்கு பற்ற போதுங்க. பண்ணிட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம அப்படியே வந்து ஒரு இது மூடி இருக்கும் போது இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி மிரர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அப்படியே மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் என்ன ஆகும்னா, இதில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹோல்ஸை மறைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன இதில் வந்து இப்படி நான் வந்து துணியை வச்சுட்டு இது ஒரு பேப்பரை வச்சு நான் உள்ளே வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த பேப்பரை வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து காற்று வந்து உள்ளே போகாது. இதுலேருந்து வந்து கரெக்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹை ஃப்ளேமில் வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் எடுத்து பாருங்க, வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 30 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ஃபோக் இருக்கு இல்லைங்களா, ஃபோக்கை வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம். இந்த பாருங்க, நாங்கள் நடுவில் குத்துறோம் பாருங்க, வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே தெரியல பாருங்க. இப்போ நான் சைட்லேயும் நான் குத்தி காட்டுறேன். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காட்டுறேன் பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை. இது சூப்பரு. இது 30 நிமிஷம் ஆகிட்டேன்னா நல்லா வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம கேக்கை வந்து இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு ஒயிட் கலர் தட்டு இருக்கு இல்லைங்களா, பிளேட் எடுத்து அப்படியே வந்து நம்ம மேலே கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு சும்மா ஒரு லைட்டாக ஒரு 2 தட்டு தட்டுங்க போதும். ஒரு 2 தட்டு தட்டுங்க, அப்படியே பார்க்கலாம். மெதுவாக எடுங்க பாருங்கள். இந்த நம்ம வந்து பட்டர் ஷீட்டு போட்டோம் இல்லைங்களா, அது வந்து இது கீழேயே கவர் ஆகிட்டு இது மட்டும் கேக்கு மட்டும் அப்படியே விழுந்திருக்கு. நம்ம அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மெது மெது மெதுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நான் இது நம்ம வெட்டி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு பீஸை நான் வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன்.
இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ இது பாருங்கள் ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பின்னாடியெல்லாம் எவ்வளோ நல்லா இது பாருங்கள், எவ்வளோ நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். சைடெல்லாம் பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இதை பாருங்கள், இந்த சைடெலாம் பாருங்கள், அவ்வளோ செம சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே இதை பாருங்கள், இதை அப்படியே வச்சுக்கிட்டு அதனால் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன், எப்படி அளவோடு சேர்த்துருக்கேன் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.